Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மக்கள் எல்லாருமே நம்ம வந்து பணம், நகை, சொத்து, நிலம் இதோட இருந்தால் தான் நம்ம வந்து உண்மையான சௌகரியம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உண்மையான சௌகரியம் அது இல்லை. உண்மையான பக்தியோட, கடவுள் மேலே உண்மையான பக்தியோட இருந்தால் தான் நம்மளுக்கு உண்மையான சௌகரியம் கிடைக்கும். அதை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். ஒரு காடும் காடை சார்ந்த இடமும், அந்த இடத்துல நிறைய அந்த காட்டில் மரங்கள் நிறைய இருந்துச்சு. அதில் ஒரு வில்வ மரம் இருந்தது. அந்த வில்வ மரத்தில் ஒரு மேலே ஒரு குரங்கு உட்காந்துருந்துச்சு. அந்த குரங்கு என்ன பண்ணுனது, நம்ம வந்து இந்த மரத்துலேருந்து அடுத்த மரத்துக்கு தாவலாம் அப்படின்னு கீழே பார்த்தப்ப ஒரு மனிதன் ஒருத்தர் உட்காந்துருந்தார். அந்த மனிதன் வந்து கடவுள் வந்து மனிதனாக காட்சியளிக்கிறார். ம கடவுள் வந்து மனிதனாக மாறி அந்த இடத்துல இருந்தார். ஆனால் அந்த குரங்குக்கு அது தெரியாது, இது கடவுள் வந்து மனிதனாக மாறி இருக்காரு அப்படின்னு தெரியாது. சரி, அவங்க போகட்டும், எந்திரிச்சு போனதும் நம்ம மரத்தை தாவி அந்தாண்ட போகலாம் அப்படின்னு குரங்கு உட்காந்துருக்கு. அவர் போவே இல்லை. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவே அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. குரங்கும் அங்கே உட்காந்துருக்கு. அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, என்ன இவர் இப்படி உட்காந்துருக்காரு, இந்த மனிதர்களாகவே நம்ம பிறக்கவே கூடாது, மனிதராக பிறந்தா எல்லாருமே நிறைய ஒரு தவறுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிறைய பொய் சொல்கிறாங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் நம்ம வந்து மனிதராகவே பிறக்கக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த மரத்திலே உட்காந்துருக்கு. உட்காந்துருந்தப்ப இவர் கீழே உட்காந்தே இருக்கார். அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருக்கிறப்பெல்லாம் அந்த வில்வ இலைகளை பறித்து அந்த மனிதர் மேலே போட்டுக்கிட்டே உட்காந்துருக்கு. உட்காந்துருந்தோன்னே அந்த ஒன்று ஒன்று ஒன்றா போட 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 அந்த மனிதரையே முழுசாக மூடிட்டு அந்த குரங்கு மூடிட்டதும் அப்புறம் பொழுது விடிஞ்சிட்டு, பொழுது விடிஞ்சதும் அவர் முழிச்சு பார்க்குறாரு. பார்த்தா அவர் ஃபுல்லாகவே அந்த வில்வ இலைகளால் நிரம்பி மூடி இருக்கிறார். மூடி இருந்தோன்னே யார் நம்ம மேலே வில்வ இலைகளை போட்டது அப்படின்னு மேலே மரத்து மேலே பார்த்தா அங்கே ஒரு குரங்கு உக்காந்துருக்கு. குரங்கு உக்காந்துருந்ததும் அந்த கடவுள் தானே மனிதராக இருக்கிறாரு, அவர் வந்து சொல்கிறாரு, நான் என்னுடைய உண்மையான ரூபத்தை உனக்கு காட்டுறேன், காட்சியளிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த சிவனாக காட்சியளிக்கிறார். காட்சியளித்ததும் இது மாதிரி நீ ராத்திரி பூரா என் மேலே வந்து வில்வ இலைகளை என்னை பூஜை பண்ணி பூஜை பண்ணியிருக்க, அதனால் நான் ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கிறேன், உன்னை வந்து அடுத்த பிறவியில் நான் மனிதராக படைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும், எனக்கு வந்து மனிதராக பிறக்கவே பிடிக்கல, இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்கிறதுனால நான் மனிதராக பிறக்கிறேன், மனிதராக பிறந்தாலும் எனக்கு குரங்கு முகம் வேணும் அப்படின்னு அந்த அந்த குரங்கு சொல்லுது. சொன்னதும் சரி அப்படியா இருக்கட்டும், நீ மனிதராக குரங்கு ரூபத்தோட இரு அப்படின்னு அவர் வரம் கொடுத்துட்றாரு. வடம் வரம் கொடுத்தோன்னே அவர் தான் வந்து திருவாரூரில் பிறந்து முசுகுந்த சக்கரவர்த்தியாக இருக்கிறார், வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணுறாரு, வந்து பெரிய பலசாலியாக நிறைய போர்லெல்லாம் வெற்றி பெற்று எல்லாருக்கும் உதவி பண்ணுறாரு. எல்லாருமே வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த போரை எனக்கு இது ஜெயிச்சு கொடுங்க, வெற்றி பெற்று கொடுங்க அப்படின்னு மனிதர்கள் எல்லாருமே வந்து கேட்குறாங்க. தேவர்களும் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க. அதில் இந்திரன் வந்து ஒரு நாள் இது மாதிரி எனக்கு இந்த போரில் நீ வெற்றி பெற்று கொடுக்கணும். இந்திரன் வந்து நிறைய தடவை போரில் போட்டு போரிட்டு தோத்துட்டதுனால அவரால் ஜெயிக்க முடியலை. அவரும் வந்து அந்த முசுகுந்த சக்கரவர்த்தியை வந்து நாடுறாரு. நாடி இது மாதிரி எனக்கு ஜெயிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டதும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டு அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணுறாரு, போய் அந்த இந்திரனுக்கு போரிட்டு அதை ஜெ அந்த இதை வந்து ஜெயிச்சு கொடுக்குறாரு. போரை போரில் ஜெயிச்சு கொடுத்ததும் அந்த இந்திரன் சொல்கிறாரு, உனக்கு என்ன வேணாலும் கேளு. வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு உனக்கு என்ன வேணாலும் கேளு, என்னோட சொத்து சொது சுகம் நகை எல்லாமே உனக்கு தரேன், என்ன வேணுமோ கேளு அப்படின்னதும் அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து உங்கள் வீட்டில் உள்ள அந்த சிவன் சிலை தான், அந்த லிங்க சிலை தான் வேணும், லிங்கம் தான் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னே இந்திரன் என்ன பண்ணுறாரு, இது வந்து நமக்கு விஷ்ணு பகவான் வந்து பரிசாக கொடுத்தது, இதை எப்படி நம்ம கொடுக்கறது அப்படின்னு நினச்சிட்டு சரி நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு சிலை பண்ணி அந்த முசுகுந்த சக்கரவர்த்திகிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. கொடுத்தோன்னே முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணுறாரு, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா அவருக்கு தெரியுது உண்மையான சிலை எது அப்படின்னு தெரிஞ்சதும் எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறாரு. இது மாதிரி ஒரு ஆறு தடவை சிலை செஞ்சு செஞ்சு கொண்டு போய் கொடுக்குறாரு. கொடுத்தோன்னே ஏமாத்திடலாம் அப்படின்னு இந்திரன் நினைக்கிறார். ஆனால் அவர் ஏமாறவே இல்லை. ஆறு தடவை எனக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்லிடுறாரு. வேண்டான்னு சொன்னோன்னே இந்திரனுக்கு அலுப்பாக போயிடுது. போனதும் உண்மையான சிலையுமே அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. அந்த ஏழு சிலைகளையுமே அவர்கிட்டே கொடுத்துட்றாரு. அந்த ஏழு சிலைகளையுமே தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு சிலையை வச்சிட்றாங்க. அந்த இது முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து ஆசைப்பட்டு வாங்கின அந்த உண்மையான சிவலிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ண இடம்தான் அந்த திருவாரூரில் உள்ள பெரிய கோயில். அந்த கோயிலில் தான் அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி ஆசைப்பட்டு வாங் வாங்கின அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண இடம். இது மாதிரி அந்த அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து சிவனுக்கு வில்வ அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் தான் அவருக்கு அந்த மனித பிறவி கிடைச்சிது. அந்த உன்னதமான ஒரு பிறவி தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த உன்னதமான ஒரு பிறவியில் நம்ம இறைவனை முழுவதுமாக வழிபட்டு பக்தியோடு இருந்து நம்ம வந்து இந்த பிறவியில் செஞ்ச பாவங்களை எல்லாம் போக்கி சௌகரியத்தை அடையணும். இந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு இரவு நேரத்தில் வில்வ அர்ச்சனை, இந்த லிங்கத்துக்கு வில்வ அர்ச்சனை செய்யறதுங்கிறது ஒரு உன்னதமான செயல். அதனால் எல்லாருமே நம்ம செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.